உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம்.
தன்னானே தானே தானானே நானே தானானே நானே தானானே நானே தானானே நானே.
ஆற்காட்டில் ஒரு விழா, அரிசி திருவிழா, இயற்கை அன்னைக்கு இதுதான் பெருவிழா, எங்கள் இயற்கை.
எங்களுடைய ஆற்காடு அரிசி திருவிழா அழைப்புதழை ஆற்காட்டின் பெருமை மிகு ஸ்ரீ ஏழுமலையான் இனிப்பகம், ஏழுமலையான் ஸ்வீட்ஸ் கடை உரிமையாளர் சகோதரர் திரு ஏழுமலை அவர்களுக்கு வழங்குகிறோம். அண்ணா, இந்த நிகழ்ச்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எங்க ஊருடைய பெருமை எங்களுக்கு, எங்க ஊர் அரிசி திருவிழா ஊரெல்லாம் பெருமை.
ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றி.
வாரம்.